மண்புழுக்களுடைய வரவு அதிகமாச்சு. முதல்ல நாங்கள் கண்டுபிடிச்சது இதுதான். எங்கள் மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா மண்புழுக்கள்லாம் வந்து, ஏன்னா நான் வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறதுனால எந்த உரங்களும் அதிகம் போடுறதில்ல, எருவெல்லாம் நான் அடித்தது கிடையாது. ஜீவாமிர்த கரைசல் கொடுப்போம், அதோட சரி. அதிகபட்சமாக தெளிப்பு பண்ணுவோம் ஜீவாமிர்த கரைசல். அப்படி இல்லைன்னா எந்த அளவு தண்ணி பாயுதோ அதில் என்ன பண்ணுவோம், ஜீவாமிர்த கரைசலை வந்து கலந்து விடுவோம். இது மட்டும்தான் நம்ம வந்து அதிகபட்சமாக பண்ணிகிட்ருந்தோம். இப்போ நம்ம அந்த வெ வெடிப்புகளில் தண்ணீர் உள்ளே இறங்க இறங்க என்ன ஆயிடுச்சுன்னா, வரப்பு எடுத்ததுக்கு பிறகு இந்த வெடிப்புகளில் இறங்குற தண்ணி பூமிக்கு அடியில் போய் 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 எந்த அளவுக்கு அந்த வெடிப்புகளுக்குள்ளே தண்ணி போகுதோ அந்த அளவுக்கு மழை நீரில் ஏற்கனவே தேவையான சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. மேல் மண் அடிச்சுக்கிட்டு போனதுனால எங்களோட நிலம் வந்து வள வளம் இல்லாமல் இருந்துச்சு. இந்த மழை நீர் வந்து வெடிப்புகளுக்குள்ளே புகுந்து உள்ளே போன உடனே அது எந்த அள அளவுக்கு ஆழத்துக்கு உள்ளே போச்சோ அந்த அளவில் இருந்து மண் வந்து வளமாகிக்கிட்டே வருது.